Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் 8 குரூப் 2 2 இயருக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமில் இருக்கக்கூடிய யூனிட் 8க்கு வேர் டு ஸ்டடி வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற சிலபஸ் வந்து நமக்கு சிலபஸில் பார்க்கும்போது ஒரு 4 டாபிக் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பிரித்து ஒரு 7 டாபிக்ஸாக ஒவ்வொரு டாப்பிக்காக ரெண்டு ரெண்டு டாபிக் சேர்த்து கொடுத்துருக்கிறதெல்லாம் பிரித்து தனித்தனியாக பார்க்கும்போது அதுக்கான லெசன்ஸ் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். சரியா? தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நியூஸ் பேப்பர்ஸையும் நம்ம ரொம்ப நல்லா வந்து படிக்கணும். சரியா? நியூஸ் பேப்பர்ஸில் அகழாய்வுகள் செய்யக்கூடிய இடங்களில் புதுசு புதுசாக என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்டென்ட் இருந்தால் அது கண்டிப்பாக நியூஸில் சொல்லுவாங்க. ஸோ அது ஓரியன்டாகவும் நம்ம பார்த்துக்கணும். அதே போல் ஸ்பெஷலாக ஸ்கூல் புக்ஸில் தான் வந்து மேக்ஸிமம் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டாங்கன்னா நியூஸ் பேப்பர் பேஸ் பண்ணி ஏதோ ஒரு 1 or 2 question தான் கேட்பாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸில் கண்டிப்பாக வந்து யூனிட் 8ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு 10 கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். அந்த 10 கொஷின்ஸு இருந்து ஒரு 15 கொஷின்ஸ் வரைக்கும். சரியா? 10 to 15 நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த 10 கேள்விகளில் 1 or 2 questions மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக இருக்கும். மீதி இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் ஸ்கூல் புக்ஸ் நம்ம எங்கே பேஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th standard social book, அப்புறம் 9th standard social book பாருங்கள். தமிழ் சமுதாய வரலாறு தொல்லியல் கண்டுபிடிப்பு 6th social, 9th social, 11th இருக்கக்கூடிய எத்திக்ஸ், அப்புறம் 11th history, அப்புறம் 12th ethics book, இது எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1ல் லெசன் 2 and 4, term 2வில் lesson 1, அப்புறம் டேர்ம் 3யை பொறுத்த வரைக்கும் லெசன் 1. இந்த சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய இந்த லெசன்ஸ் மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிற லெசன்ஸ். சரியா? லெசன் 2 4, லெசன் 1, லெசன் 1. சரியா? டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 எந்த டேர்மில் என்ன லெசன் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் 9th standard social புக்கில் பார்த்தீங்கன்னா லெசன் 1 and 3, 9th standard சோசியலில் lesson 1 and 3, 11th ethics புக்கில் லெசன் 1, அதே போல் 11th history புக்கில் லெசன் 1, 2, 5, 6 இந்த லெசன்ஸு. 12th history புக்கில் பார்த்தீங்கன்னா லெசன் 5. சரியா? சாரி, 12th ethics புக்கில் 11th ethics புக்கில் லெசன் 1, 12th ethics புக்ஸில் வந்து லெசன் 5. இந்த எல்லா லெசனுமே தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பாக இருக்கக்கூடிய தொல்லியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் தமிழக வரலாறு இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கும். ஸோ அடுத்து பார்க்க போகிற டாபிக் வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கிய வரலாறு. தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறதை வந்து நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கில் படிப்போம், செய்யுள்ள. தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறத நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னா தமிழ் புக்கில் செய்யுளில் படிப்போம். ஸோ மீதி இருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கிய வரலாறு எங்கே இடம் பெற்றிருக்கோம் அப்படின்னா 11th சிறப்பு தமிழ் புக்கு, 12th சிறப்பு தமிழ் புக்கையும் நம்ம பார்த்துக்கணும். அதில் 11th சிறப்பு தமிழ் புக்கில் லெசன் 1, 12th சிறப்பு தமிழ் புக்கில் லெசன் 1 and 2 இந்த ஒரு 3 லெசனு, ப்ளஸ் அது கூடவே 12th ethics புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 1லேருந்து லெசன் 6 வரைக்கும் இங்கே ஒரு 6 லெசன், மொத்தம் வந்து ஒரு 9 லெசன்ஸ் வந்து இந்த டாப்பிக்காக நம்ம படிக்கணும். சரியா?
அடுத்து பாருங்கள் திருக்குறள். திருக்குறளில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸில் ஒரு 25 அதிகாரம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 25 அதிகாரம் மட்டும் படிக்கணுமா அப்படின்னா ஸ்கூல் புக்கில் திருக்குறள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம படிக்கணும். சரியா? சிக்ஸ்த்துலேருந்து பாருங்கள், சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து திருக்குறளும் படிச்சிடணும் தெளிவாக. அதோடைய எக்ஸ்ப்ளனேஷன், அதில் இருக்கக்கூடிய மீனிங்கு, அதில் என்ன ஓமையணை பயன்படுத்தப்பட்டிருக்குது உட்பட அதில் அனைத்துமே நம்ம படிச்சிடணும். சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள். அதே போல் 11th economic புக்கில் லெசன் 7ல் இருக்கக்கூடிய திருக்குறள், 11th commerce புக்கில் வந்து 1, 2, 5, sorry 1, 3, 5, 18, 19, 21லேருந்து 28 இந்த லெசன்ஸில் திருக்குறள்கள் அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கும், அந்த திருக்குறள் தொடர்பானது. அப்புறம் 12th commerce புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 1லேருந்து 28 அனைத்து இந்த 1வது லெசன்லேருந்து 28வது லெசன் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் தொடர்பானது. அண்ட் then 11th ethics புக்கை பொறுத்த வரைக்கும் 8, 9, 10 இந்த 3 லெசனு. 11th polity புக்லேயே லெசன் 15ல் தனியாக திருக்குறளுக்குன்னே சொல்லிட்டு திருவள்ளுவரை பற்றி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அது சரியா? ஸோ திருக்குறள் தொடர்பான கேள்விகள் வந்து இதில் இடம்பெறும். இந்த திருக்குறளில் மட்டுமே நமக்கு ஒரு 5லேருந்து 6 கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே அந்த மாதிரி தான் கேட்டுட்ருப்பாங்க. ஸோ மெயினாக படிக்க வேண்டியது 6த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள். அதை தாண்டி பாருங்கள் 11th economics book, 11th commerce book, 12th commerce book, 11th ethics book, 11th polity book, இது எல்லாமே எந்தெந்த லெசன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு 4 டைம் படிச்சுட்டு கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த கொஷின் எந்த இடத்துலேருந்து எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாயிடும். அடுத்தது வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். சரியா? ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு ஸ்கூல் புக்ஸில் லெசனாகவே கொடுத்துருப்பாங்க. 10th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா 6th lesson இதுதான் இருக்கும், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அதே போல் 8th social சயின்ஸில் லெசன் 4ல் வந்து தொடக்க கால கிளர்ச்சிகள், விவசாய கிளர்ச்சி, இந்த பெரும் புரட்சி, வேலூர் கலகம், இது எல்லாமே இருக்கும். ஸோ 8th social புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 4, 10th social புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 6. சரியா? இது 9th lesson கிடையாது, 6th lesson. 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய 8th lesson, இது எல்லாமே வந்து சேம் இதே டாபிக் தான், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு பார்க்கும்போது 10th social புக்கில் வந்து லெசன் 9 அப்படியே இருக்கும், விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு அப்படிங்கிற பாடமே இருக்கும். ஸோ அந்த லெசன் படிச்சுக்கணும். அதே போல் விடுதலை போராட்டத்தில் பெண்களோட பங்கு அப்படின்னு பார்க்கும்போது 6th Tamil புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 7, 10th history புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 10, 11th history புக்கில் இருக்கக்கூடிய லெசன் 8. சரியா? இந்த 3 லெசன்ஸும் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படிங்கிறதுக்கு வரும். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 6th தமிழில் இருக்கக்கூடிய 7th lesson, 10th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய 10th lesson, 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய 8th lesson. லாஸ்ட்டாக பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் சீர்திருத்தவாதிகள் மற்றும் சீர்திருத்த இயக்கங்கள். சரியா? அவங்களால ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாமே இதுலேயும் கம்பல்சரியாக 2 to 3 questions கேட்டுறாங்க எப்போவுமே.
ஸோ 10th standard பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி புக்கில் லெசன் 5, 10 இது ரெண்டுமே வந்து இந்த சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாமே இருக்கும். சரியா? 10th ஹிஸ்ட்ரியில் லெசன் 5 மற்றும் 10, 11th history புக்கை பொறுத்த வரைக்கும் லெசன் 19 இது எல்லாமே சீர்திருத்த இயக்கங்கள் தொடர்பான லெசனு. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொடுத்துருக்கிற லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் கவர் பண்ணி நல்ல தெளிவாக படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 90% ஆஃப் யூனிட் 8 சிலபஸ் வந்து உங்களால் கவர் பண்ணி ஒரு 15 கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் 13 கொஷின்ஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். மீதி இருக்கிற அந்த 2 கொஷின்ஸ்க்கு நீங்கள் எங்கே வந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர், டெய்லி நியூஸ் பேப்பரில் தொல்லியல் ஆய்வுகள் தொடர்பாக என்ன நியூஸ் வருதோ அதை வந்து நீங்கள் வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட லிங்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.